தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக எதனை தான் பயன்படுத்தலாம்? வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை சாப்பிடலாம். கருப்பட்டி உடல் நலத்துக்கு மிகவும் நன்மைகளை தருகிறது. அவை பல்வேறு நோய்களுக்கும் மருந்தாக செயல்படுகிறது. நோய்களை குணமாக்கும் அவற்றின் நன்மைகளை பற்றி இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். பனை மரத்திலிருந்து கிடைக்கின்ற பனை நீரில் இருந்து கருப்பட்டி என்ற வெல்லம் தயாரிக்கப்படுகிறது. இதனை பனை வெல்லம் என்று அழைப்போம். பனை நீரை எடுத்து அவற்றை நன்றாக காய்ச்சினால் கருப்பட்டி கிடைக்கும். இது சத்துக்கள் நிறைந்தது. மிகவும் மோசமான வியாதிகளை தருகின்ற வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை உபயோகித்தால் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கருப்பட்டியை கொண்டு செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்களை சாப்பிடுவதால் ஆயுள் கூட அதிகரிக்கிறதாம். பருவமடைந்த பெண்களுக்கு கருப்பட்டியையும் உளுந்தையும் சேர்த்து களி செய்து கொடுத்தால் இடுப்பெலும்பு பலம் பெறும், கருப்பை ஆரோக்கியமாக இருக்கும். கருப்பட்டி இரத்தத்தை சுத்திகரித்து உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும், மேனி பளபளப்புடன் இருக்கும். பசியின்மைக்கும் ஒரு சிறந்த நிவாரணிதான் கருப்பட்டி. சீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் வாயு தொல்லை நீங்கும். இருமல் மற்றும் ஜலதோஷத்திற்கும் ஒரு சிறந்த நிவாரணி தான் கருப்பட்டியா? ஆம், குப்பை மேனி கீரையுடன் கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வறட்டு இருமல், நாள்பட்ட சளி தொல்லை நீங்கும். எலும்புகள் பலம்பட கருப்பட்டியில் கல்சியம் அதிகமாக உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கிறது. இதனை சர்க்கரைக்கு பதிலாக உபயோகித்தால் மிகவும் நல்லது. குறிப்பாக கருப்பட்டி காஃபி உடலுக்கு மிகவும் நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை ஆகவே ஆகாது. ஆனாலும் கருப்பட்டியை சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகளும் கூட கருப்பட்டி காஃபி குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கைக்குத்தல் அரிசி சாதத்துடன் கருப்பட்டியை கலந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருப்பதுடன் அடிக்கடி சிறுநீர் போவதும் குறையும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை சாப்பிடுவதால் உண்டாகின்ற நன்மைகள் என்ன சொன்னோம் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில். இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.